ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைல் பீப் கத்திரிக்காய் புளிப்பு, புளி இல்லாமல் நம்ம எப்படி கத்திரிக்காய் புளிப்பு செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், வாங்க பார்க்கலாம். இப்போது கத்திரிக்காயை இந்த மாதிரி நீட்டு வாக்கில் வெட்டிக்கிங்க. உருளைக்கிழங்கு பத்தன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வதக்கும் போது அப்போ தான் சீக்கிரம் நமக்கு குழஞ்சி போகும். அதுக்கப்புறம் கத்திரிக்காவை நீங்கள் வெட்டணும்னு ஆரம்பிச்சிட்டா பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சு வெட்டின உடனே நீங்கள் பாத்திரத்தில் தண்ணியில் சேர்த்துடணும். ஏன்னா கருத்து போச்சுன்னா நமக்கு அந்த சுவை கிடைக்காது. கத்திரிக்காய் பார்க்க ஒரு கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் நீங்கள் சமையல் செஞ்சு முடித்தா பிறகு. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த மாதிரி நீட்டு வாக்கில் வெட்டிக்கிங்க, சீக்கிரமாக வதங்கும். இப்போது நான் வானலில் எண்ணெய் ஊற்றி பட்டைக்கிராம்பு போட்டு வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய் போட்டுட்டேன். உங்களுக்கு அளவில் டிஸ்பிளேல கொடுக்குறேன். இப்போது நான் கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டேன். இங்கே நான் வரத்துக்குள்ளே தம்பி அடுப்பு பற்ற வச்சு வதக்கிட்டாரு. நடா தம்பி யூடியூப்பில் போடல, கஸ்டமர்லாம் கோச்சிக்குவாங்க, என் சப்ஸ்கிரைப் நம்பர்லாம் தப்பாக நினைப்பாங்கன்னு சொன்னேன். ஆனால் நீ போடன்னு அவங்க பார்ப்பாங்கன்னு சொன்னால் சரி ஓகே. இப்போது அந்த வெங்காயம் கண்ணாடி பதம் அளவுக்கு தான் வதங்கணும், பொன்னிறமாக வதங்கக்கூடாது. அந்த மாதிரி வதங்கிட்டு உடனே நம்ம அரைச்சி வச்சிருந்த இஞ்சி பூண்டு சாந்தை சேர்த்துக்கணும். நம்ம எப்போ சொல்கிற மாதிரி தான் இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா உடனே அடுத்தது நம்ம வெட்டி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். ஏன் இந்த இடத்துல கத்திரிக்காய் சேர்த்தனா, நமக்கு இந்த கத்திரிக்காயை எண்ணெயில் வதக்கி நாம் எந்த சமையல் செஞ்சாலும் கத்திரிக்காயோட வாசனை சூப்பராக இருக்கும். ஆனால் அங்கே தனியாக எண்ணெய் ஊற்றணும், அது தனியாக வதக்கணும், அது கொஞ்சம் டைம் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி இந்த இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்து வதக்கி எண்ணெய் பிரிஞ்ச உடனே இந்த கத்திரிக்காய் சேர்த்து வதக்கினீங்கன்னா நமக்கு சீக்கிரமாக வதங்கி நல்லா குழஞ்சி கிடைக்கும். இந்த கத்திரிக்காயில் ஒரு முக்கியமான விஷயம், கத்திரிக்காய் குழஞ்சும் கிடைக்கணும், குழையாமல் இருக்கணும். அந்த மாதிரி பக்குவத்தில் இருந்தால் தான் நமக்கு சாப்பாடு சூப்பராக இருக்கும். நிறைய நபருக்கு கத்திரிக்காய் ஏன் பிரியாணி கூட சாப்பிட்றன்றதே தெரியல. நீங்கள் கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு கரெக்டான பதில் சொல்கிறேன். இப்போது இந்த கத்திரிக்காய் புளிப்பில் நம்ம புளியை கரைச்சி வடிகட்டி அந்த தண்ணியை சேர்த்துப்போம். ஆனால் இங்கே நம்ம அது சேர்க்க போகிறது கிடையாது. இங்கே இந்த தக்காளி வெட்டும் போது நீர் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியும் தக்காளியை கொஞ்சம் கசக்கினா அந்த வர அந்த தண்ணியை வச்சு அந்த புளிப்பு தண்ணியை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கத்திரிக்காய் புளிப்புன்னு சொல்லியிருக்கோம். இது இல்லாமல் இதில் பீஃப் கத்திரிக்காய் புளிப்புன்னு சொல்லியிருக்கேன். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பீஃபை எப்படி சேர்க்குறேன், எப்படி டேஸ்ட்டு வருதுன்னு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நான் சொன்னேன் இல்லையா, அந்த கத்திரிக்காவை வெட்டும் போது அந்த புளிப்பு தண்ணி, அந்த தண்ணி கத்திரிக்காய் லேசாக நீங்கள் கசக்குனீங்கன்னா நமக்கு அந்த தண்ணி ஜூஸ் மாதிரி வரும். அதை சேர்த்து தான் இங்கே நம்ம புளிப்பு கொண்டு வர போகிறோம். உண்மையாலுமே செம்ம டேஸ்ட்டு, அல்டிமேட் டேஸ்ட்டு. பிரியாணி கூட அப்படியே நம்ம ஊற்றி சாப்பிடும் போது பிசைஞ்சு ரொம்ப சூப்பராக சுவையாக அருமையாக இருந்துச்சு. இதை நீங்கள் ஹோட்டலில் செய்கிறீங்கன்னா செஞ்சு கண்டிப்பாக கொடுங்க. நல்ல கஸ்டமர்ஸ் சாப்பிடுவாங்க, தேடி வருவாங்க. அது இல்லாமல் இதில் நம்ம பீஃப் கலக்கிறதுனால இந்த பீஃப் சாப்பிடாம சிக்கன் மட்டும் சாப்பிட்றாங்களே அவங்களுக்கு ஊற்றாதீங்க. அவங்களுக்கு தனியாக இன்றைக்கி சிக்கன் கிரேவி வைங்க, சொல்லி வேணால் கொடுங்க. சில பேர் சிக்கனும் சாப்பிடுவாங்க, பீஃபும் சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு சொல்லிட்டு கொடுங்க.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கடையில் உண்மையாக நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு கஸ்டமர் உங்களை தேடி வருவாங்க. இங்கே வந்து beef biryani, beef gravy, beef வறுவல் இந்த மாதிரி ஐட்டம். அதனால் இங்கே பீஃப் கத்திரிக்காய் செய்கிறாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான செய்முறை, செலவும் கம்மி. இங்கே பாருங்கள், அந்த கத்திரிக்காய் நமக்கு முக்கால் பாகம் நல்லா வதங்கி இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, இந்த பீஃப் கத்திரிக்காய்ன்னு சொல்லி, அது என்னென்னா நம்ம கறி சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம கறியை அவிக்கிறோம் இல்லையா, நம்ம வேக வைக்கும் போது அந்த தண்ணி இருக்குல்ல, அதில் தான் பாதி டேஸ்ட்டு எசன்ஸ் இருக்கும். அந்த தண்ணியை தான் நம்ம கத்திரிக்காய் கூட சேர்த்து நம்ம பீஃப் கத்திரிக்காய் புளிப்பாக செய்ய போகிறோம். அந்த கத்திரிக்காய் புளிப்பு செம்மையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம இந்த தக்காளி ஜூஸ் ஊற்றணும் இல்லையா, அது தித்திப்பான புளிப்பாக இருக்கும். அது கூட இந்த பீஃப் அவிச்ச தண்ணியை சேர்த்து நம்ம எப்பவும் போல் மசாலா சேர்த்து அதை கொதிக்க வச்சு சேர்த்து சாப்பிட்டா சுவையோ சுவை. நண்பா, புதுசாக பார்க்கும் வியூவர்ஸ், நீங்கள் என் சேனல் வீடியோ பாருங்கள். நிறைய வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு தேவையான வீடியோக்கள் தெளிவாக, விளக்கமாக, ஈஸியாக நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நீங்களே உங்கள் வீட்டு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுங்களுக்கு செய்கிற மாதிரி 5 கிலோ, 10 கிலோ, 7 கிலோ, 8 கிலோ வத்தக்குழம்பு, சாம்பார், ரசம், ஊறுகாய், உருளைக்கிழங்கு பொரியல் நிறையா அந்த வீடியோக்கள் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு அப்படியே செய்யணும்னு ஆசை வரும். நீங்கள் ஒரு மாஸ்டராக வருவதற்கான என் உழைப்பு உங்களுக்காக தான், வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக தான். இப்போது அந்த நல்லா கொதிக்க வச்சு இது கூட மசாலா சேர்க்க போகிறோம். மல்லித்தூள் எப்பவுமே சரிதான், மல்லித்தூள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க, நல்ல வாசனை கிடைக்கும், சுவை கிடைக்கும். மல்லித்தூள் சேர்த்துட்டு இதுக்கப்புறம் கொஞ்சம் காரத்துக்கு தனி மிளகாய் தூள் கொஞ்சமாக சேர்த்தா போதும். இதனுடைய அளவு எல்லாம் நான் டிஸ்பிளேலேயே கொடுக்குறேன். நீங்கள் வீடியோ பார்க்கும்போது அளவை பார்த்துக்கிட்டே நீங்கள் வீடியோ பார்த்தா நல்லா உங்களுக்கு ஞாபகமாக இருக்கும், செய்யவும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் அதிக அனல் இல்லாமல் மீடியமாக வச்சு அப்படியே கொதிக்க விடணும். நமக்கு தீச்சலும் பிடிச்சிடக்கூடாது, சீக்கிரமாக அதிகமாக சுண்டியும் வந்துடக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்த உடனே பார்த்துட்டு இதுக்கப்புறம் கடைசியாக தான் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ இது கூட மட்டன் அந்த பீஃபை வச்ச தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் அதோட டேஸ்ட்டை அதிகப்படுத்த மட்டன் தூள் சேர்த்துக்குங்க. அப்புறம் கரம் மசாலா தூள், நான்வெஜ் எல்லாத்துலேயுமே நீங்கள் மல்லித்தூள், கரம் மசாலா தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த மட்டன் தூளும் கரம் மசாலா தூளும் சேர்த்து கொஞ்சம் வதக்கின உடனே நமக்கு ரொம்ப கெட்டியான மாதிரி இருந்துச்சு. இதில் லேசாக தண்ணி, அதாவது நீராகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அந்த பதத்தில் இருக்கணும். அப்படியே அள்ளி வச்சு அப்படியே இலையில அப்படியே வெங்காயம் வச்சுட்டு வைப்போம் பார்த்தியா, அந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம அதை எடுத்து பிரியாணி கூட வச்சு சாப்பிட்டா நமக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு அந்த வேலை செய்கிற விதமும் ஈஸி, உங்களுக்கு அந்த செய்முறையும் ஈஸி, அது இல்லாமல் செலவும் கம்மி, நல்ல டேஸ்ட்டும் நம்ம கொடுக்கலாம். கத்திரிக்காய், அந்த பீஃப் தண்ணி, அந்த கத்திரிக்காய், அந்த தக்காளி தண்ணி, இந்த மூணும் சேர்ந்து நமக்கு நல்ல ஒரு சுவையை கொடுக்குது.
அதோட கிரேவி பதம் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. அதாவது நமக்கு குழஞ்சியும் இருக்குது, கத்திரிக்காய் பாதி பாதி அப்படியே தெரியுது. அந்த மாதிரி தான் இருக்கணும். உங்களுக்கு இதில் கலர் தேவைன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கங்க, உங்கள் சாய்ஸ் தான். ஆனால் நமக்கு இதை பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. எப்போவுமே கத்திரிக்காய் செய்யும் போது சீக்கிரமாக எண்ணெய் நமக்கு மேலே தெரியாது. நான் கடைசியாக காமிக்கிறேன் பாருங்களேன், பபுள்ஸ் மாதிரி கொதிக்கும். அது நம்ம அடுப்பை நிறுத்தின பிறகு தான் அந்த எண்ணெயை லேசாக வெளில கக்கி நமக்கு கொடுக்கும். அப்போ பார்க்க தான் இன்னும் சாப்பாடை பார்க்க சூப்பராக இருக்கும். இப்போது நமக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. முன்னாடியே உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டேன், அதை வீடியோ எடுக்க முடியல. இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் சமையல் செய்யும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து டேஸ்ட்டு பார்த்து சேர்த்துக்குங்க. அதிகமாக விட்டுறாதீங்க. நம்ம அதிகமாக சேர்த்தா தண்ணி சேர்க்கணும். அப்போ நம்ம பார்த்து பார்த்து செஞ்ச இந்த பதம் எல்லாமே மாறி நமக்கு டேஸ்ட்டு குறைஞ்சிரும். நான் சொன்னேன் இல்லையா, நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா பிறக்க பபுள்ஸ் மாதிரி கொதிக்கும்னு சொல்லி இந்த மாதிரி தான். இந்த மாதிரி ஸ்லோவாக கொதிக்கும் போது தான் இப்போ தான் நமக்கு இது வந்து அந்த எண்ணெய் ஆயில் பிரிஞ்சு தனியாக வரும். ஹோட்டல் வச்சுருக்க நண்பர்களே, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா உங்கள் சாய்ஸ் தான். ஆனால் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, செலவு கம்மியாக இருந்துச்சு, எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க. நமக்கு ஏதோ பிரியாணியில் சின்னதாக குறைஞ்சாலும் சரி அதிகமானாலும் சரி, இந்த பிரியாணி கூட இதை சேர்த்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் ருசியாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க சாப்பிட்டவங்க. அதனால் உங்களுக்கு நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம், ஷேர் பண்ணுங்கள். எங்கோ ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டர்களுக்கு நல்ல ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். என் வீடியோவை தொடர்ந்து பார்க்குற உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி, நன்றி.